Welcome guys, this is story time. பழமையான புராணக் கதைகளில் இருந்து அனைவருக்கும் அதிகம் தெரியாத ஒரு கதையை பகிர்வேன். அரக்கன் சம்பரன் மற்றும் அவரது சூழ்ச்சி. பெரும்பாலும் ராமாயணத்தில் ராவணன், மகாபாரதத்தில் துரியோதனன் போன்ற அரக்கர்கள் அதிகம் பேசப்படுகிறார்கள். ஆனால் சம்பர் என்ற அரக்கன் குறித்த விபரங்கள் அதிகம் அறியப்படவில்லை. சம்பர் அரக்கன் யார்? சம்பர் ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன். இவருடைய ஆயுதம் மாயா யுத்தம், அதாவது மாயையால் எதிரிகளை தோற்கடிப்பது. இவர் தேவர்களை எதிர்த்து போரிட்ட முக்கிய அரக்கர்களில் ஒருவர். சம்பர் அரக்கனின் சூழ்ச்சி. சம்பர் தேவர்களை வீழ்த்த ஒரு வழி யோசிக்கிறான். எந்த ஒரு தேவரும் எவருக்கும் தெரியாமல் பல ஆண்டுகளாக அகத்திய முனிவரின் ஆசிரமத்தில் ஒரு ரகசியமான தீய யாகம் செய்தான். இந்த யாகத்தின் மூலம் அவன் பல ஒளிமயமான தீய அரக்கர்களை உருவாக்க முடியும். தேவர்கள் உணராதபடி அவன் ஒவ்வொரு முழுமதி நாளும் ஒரு தீய அரக்கனை உருவாக்கினான். ஒரு நாள் இந்த ரகசியம் விஷ்ணுவின் வாசி நாரதர் வழியாக தேவர்களுக்கு தெரிய வந்தது. தேவர்களின் போராட்டம். இந்த சூழ்ச்சியை அறிந்த தேவர்கள் சுக்கராச்சாரியிடம் சென்று உதவி கேட்டனர். ஆனால் சுக்கராச்சாரி சம்பர் தரப்பில் இருந்ததால் தேவர்கள் நேராக மகாவிஷ்ணுவிடம் சென்று உதவி கேட்டனர். விஷ்ணு சிந்தித்து நாரதரின் உதவியால் அகத்திய முனிவரை நேரில் சந்திக்கச் சென்றார். அரக்கர்கள் தீயை வைத்து உருவாக்கப்பட்டதால் தீயால் அழிவார்கள். அந்த சாபத்தினால் தேவர்கள் இந்த தீய அரக்கர்களை அஸ்திரங்கள் இல்லாமல் தீயில் மட்டும் எரித்துக் கொல்ல முடியும். இந்த தந்திரத்தை பயன்படுத்தி தேவர்கள் யுத்தத்தில் வெற்றி பெற்றனர்.